ஆன்மீக மையன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு புதிய கோணத்திலே, ஒரு புதிய தலைப்பிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் சின்ன வயதிலேயே நமக்கு ஒரு எண்ணம் திரும்ப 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 நமக்குள்ளே மிகப்பெரிய ஒரு உறுத்தலாக இருந்தது என்று கூட அதை சொல்லலாம். அந்த கேள்விக்கு நமக்கு ரொம்ப நாள் பதில் இல்லாமலேயே இருந்தது. இதுதான் அந்த கேள்விக்கு சமீபத்தில் தான் அதற்கான ஒரு சரியான புரிந்துணர்வோடு கூடிய அனுபவம் கிடைத்தது. அது என்ன கேள்வி அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் துறவி ஆவதற்கு காரணமாக இருந்தது அந்த கேள்விதான். துறவியாக வேண்டும் என்ற தூண்டுதலை உருவாக்கியதும் அந்த கேள்விதான். ஆனால் ரொம்ப நாள் விடை தெரியாமல் இருந்ததும் அந்த கேள்விதான். அப்படிப்பட்ட கேள்வி என்னன்னா, மரணத்தின் போது உயிர் பிரியும் பொழுது என்ன மாதிரி அனுபவம் இருக்கும், அல்லது என்ன மாதிரி வேதனைகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத உயிரோடு இருக்கும்போதே நான் முன்னாடியே தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கேள்வி. இறைவனிடம் ஒரு மன்ன வேண்டுதல், எனக்கு அது ஒரு புதிய அனுபவமா இருக்கக்கூடாது. இந்த உயிர் பிரிதல் என்பது எமக்கு அது ஒரு புதிய அனுபவமாக அந்த நேரத்தில் சந்திக்கிற அனுபவமா இருக்கணும். அதுக்கு முன்கூட்டியே அது எமக்கு உணர்த்தப்பட வேண்டும். உயிர் பிரியும் போது இந்த மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே அந்த உயிர் போச்சு அப்படின்னா எல்லாரும் அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த உயிர் பிரியும் போது என்ன மாதிரியான அனுபவங்கள் இருக்கும் அப்படிங்கிறத அது ஒரு ஞானம். இந்த ஒரு கேள்வியை இறைவனிடம் பல நாட்கள் பல வருடங்கள் இப்படியே அது ஒரு வேண்டுதலாகவே இறைவனிடம் வச்சிருந்தோம். அது சமீபத்தில் அது வந்து அந்த அந்த அது பற்றியான ஒரு தெளிந்த ஒரு புரிதலும் அனுபவமும் நமக்கு அது கிடைத்தது. மரண அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இப்போ நாம் நினைக்கிறோம், நமக்கு கோபம் வருது, அல்லது நமக்கு ஒரு பயம் வருது, அல்லது நமக்கு ஒரு மகிழ்ச்சி வருது, இது எல்லாம் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது மூளையிலேருந்து உற்பத்தி ஆகுதா, இல்லை சதையிலேருந்து உற்பத்தி ஆகுதா, எங்கே இது உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது எல்லாமே நம்ம மூக்கு காற்றில் இயங்குகின்ற மூச்சு காற்றில் தான் இது ஏற்படுது அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரியும்.
நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணமும் நம்மளுடைய சுவாசம்தான், நாம் கோபப்படுவதற்கு காரணமும் அந்த சுவாசம்தான். அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற உயிரினங்கள்லாம் கோவப்படும் போது அதனுடைய சுவாசத்திலே அது அது காட்டும். ஒரு பாம்பு வந்து கோவப்பட்டுச்சு அப்படின்னா அது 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 மூச்சு காட்டுறதா அது வந்து சீறி காட்டும். அது வந்து அப்போ நமக்கு ஏற்படுகின்ற, நமக்குள்ளே ஏற்படுகின்ற உணர்ச்சி கொந்தளிப்புகளுக்கு காரணம் இந்த மூச்சு அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்ததற்கு பிறகு சமீபத்திலே நாம் அதிக நேரமாக அந்த கேவல கும்பகம் அப்படிங்கிற ஒரு, அதாவது மூச்சு சர ஓட்டம் இல்லாமல் செய்கிற ஒரு ஒரு அதாவது ஒரு முன்னேற்றம் நமக்கு ஏற்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து அது நம்ம அது ஏற்கனவே அந்த பயிற்சியில அதனுடைய முதிர்ச்சியாக ஏற்படுகின்ற ஒரு அனுபவமாக இந்த கேவல கும்பகம் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு அந்த வாசி யோகத்துல. அது என்ன அப்படின்னா, ஒரு மரம் எப்படி சுவாசம் பண்ணுதோ அந்த மாதிரி ஒரு அசைவற்ற, அதே சமயம் நமக்கு தேவையான பிராணம் நமக்கு கிடைக்கணும். நமக்கு பிராணசக்தி, நமக்கு தேவையான பிராணசக்தி நமக்கு கிடைக்கணும். அதே சமயத்தில் நாம் வந்து சுவாசிக்கிறோங்கிறது தெரியாம அது நடக்கணும். அந்த மாதிரி ஒரு நிலையில ஒரு கேவல கும்பகம் நெடுநேரம் இருந்தோம். அப்பதான் அது தெரிந்தது. ஏன்னா உயிர் பிரியும் பொழுது அது வந்து சித்தர்களுடைய கணக்குப்படி பார்த்தோம்னா 12 அங்குலத்திலேயே 12 அங்குலம் வரையும் முழுசா போய் அந்த 12 அங்குலத்திலேருந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். 9, 8, 7, 6, 5, 12லேருந்து 11, 10, 9, 8, 7ன்னு இப்படி பிரிஞ்சு வரும்போது ஒவ்வொரு அங்குலமாக குறையும் பொழுது ஒவ்வொரு விதமான உணர்ச்சி கொந்தளிப்பும் நமக்குள்ள ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். உயிர் பிரியும் பொழுது கடைசியாக ஒரு மனிதன் அனுபவிக்கிற ஒரு வேதனை, அதை வாழ்க்கையில உயிரோடு இருக்கும்போதே நம்ம அனுபவிச்சு பாத்திரணும் அப்படிங்கிறது பல நாள் நம்மளுக்குடைய வேண்டுதல். ஏன்னா எதுவும் ஒன்று நமக்கு தெரியாத ஒன்று திடீர்னு அறிமுகம் ஆயிடக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி ஏற்படும் பொழுது அதே மாதிரி நாம் செயற்கையாக தவத்திலே அந்த சுவாசத்தை அது குறைச்சோம்.
இது நம்ம இது இது அதாவது சுவாசத்தை குறைக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம உடம்பு நம்மளுடைய செல்களுக்கு தேவையான பிராணன் இருந்தால் மட்டும்தான் நம்ம பிராணனை மூக்கில் குறைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு முன்னேற்பாடு செஞ்சுட்டு அந்த கேவல கும்பகத்தை நெடுநேரம் இருக்கும்போது அந்த ஆன்மா வந்து இந்த மரண அனுபவத்தை காட்டியது. அது எப்படியா ஒவ்வொரு அங்குலமும் குறையும் பொழுது ஒரு மனிதன் எவ்வளவு வேதனைப்படுகிறான், இன்னும் எவ்வளவு பயம். அதாவது ஒரு 5 அங்குலத்தை விட்டு குறையும் பொழுது இந்த உலகத்துல ஒரு மனிதன் வந்து பயம் அப்படிங்கிறது உச்சபட்சமான ஒரு பயம் என்பது ஏற்படுகிறது. அந்த பயத்துல வந்து நமக்கு உள்ளபடியா அந்த உண்மையான இறை நாட்டம் இருந்து வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து பக்தி பண்ணி அந்த இறைவன் மீது இணக்க இருந்தால் மட்டும்தான் அந்த பயத்துல அந்த இறைவனையே நம்ம அழைக்க முடியும். இல்லைன்னா அந்த பயத்துல வந்து பயந்து போயே நாம வந்து என்ன சிந்திக்கிறோம் தெரியாமலே நாம வந்து இது பண்ணுவோம். அப்ப அது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோல் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இருட்டை வந்து நம்ம சந்திக்கிறது மாதிரி ஒரு நிலை. அந்த இருட்டை நாம் எப்படி சமாளிக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த மரண துன்பம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி 4 அங்குலம், 3 அங்குலம், 2 அங்குலம் வந்தும்போது எப்படி அந்த உயிர் பிரிகிறது அப்படிங்கிறது ஒரு செயற்கையா அது அந்த கேவல கும்பகத்துல அது அது முழுமையாக தெரிந்தது. வாழ்க்கையில நாம வந்து அப்பதான் அது அதனுடைய அனுபவம் முழுமையாக கிடைத்தது. அது வேற விஷயம். அதாவது வந்து உயிரை வந்து உடம்பை விட்டு வெளியேறும் பொழுது என்ன மாதிரியான ஒரு அனுபவங்களை பெறும் நம்ம உடம்பு அப்படிங்கிறது அது அனுபவபூர்வமாக அது ஒவ்வொரு யோகிகளுக்கும் என்றோ ஒரு நாள் அந்த தனித்த கும்பகம் என்ற ஒன்றை அவர்கள் அடையும் பொழுது இதை உணர்வார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படிங்க, அப்ப அங்கே இருந்து நான் பார்க்குறோம் ஒரு மரண அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கு, அது என்ன சொல்ல வருது. ஏன்னா பல பேர் அந்த மரண துன்பத்தை அனுபவிச்சுட்டு மீண்டும் வந்து மக்களோடு மக்களாக பேசுறது கிடையாது. அதனால அதை பகிர்ந்து கொள்ள முடியாது. அது அது ஒரு மிகப்பெரிய ரகசியமாகவே இருக்கிறது.
நம்ம வாழ்க்கையில ஒரு மாபெரும் அதிர்ச்சியான சம்பவம் உயிர் பிரியும் பொழுது ஏற்படுது அப்படிங்கிறது தெரியுது. இது ஞானிகளுக்கு இதை ஒவ்வொரு தடவையும் அந்த மரண துன்பம் அனுபவமாக வந்து வந்து போவதனால் அவங்களுக்கு வந்து மரண பயம் என்பது அறவே இல்லாமல் போய்விடுகிறது என்பது ஒரு இரண்டாவது உண்மை. ஏன்னா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஏதோ ஒன்றை நாம் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஏதோ சாப்பிட்றோம், ஏதோ வாழ்கிறோம், ஏதோ பிறந்தோம், ஏதோ இருந்தோம், ஏதோ இந்த உலகத்தை விட்டு போகிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட அனுபவங்கள் நம்மளுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த அனுபவத்திலே மிகப்பெரிய அனுபவம் என்னன்னா, நாம் கடைசியில் சந்திக்க போற அனுபவம் இருக்கிறது. அதுல இருந்து நம்மளுக்கு பயம் இல்லாத ஒரு தன்மை ஏற்பட வேண்டும். அப்ப உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. ஒரு மனிதனை எப்படி சந்தோஷமா நாம் உறக்கத்துக்கு போறோமோ அந்த மாதிரியான ஒரு உறக்கத்துக்கு போவதா மாதிரியான ஒரு மரணம் தான் வந்து ஒவ்வொரு தவசீலர்களும் வேண்டி கிடைக்கப்பெறுகிற ஒரு வாய்ப்பாக அதை இறைவன் கொடுக்கிறார். அதை உணர்ந்தோடனே இதுக்கு மேல சிலது உங்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத சில அனுபவங்கள் இருக்கு. அது ஆனா இது என்னன்னா, வாழ்க்கையில வந்து நாம் வந்து பார்க்காத ஒன்றை, சந்திக்காத ஒன்றை, அதுபோல ஒரு துன்பம் படாத ஒன்றை புதிதாக படும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடலாகத்தான் இருக்கும். எல்லா மனிதர்களுக்குமே வந்து இந்த மரணம் என்பது ஒரு பெரிய நெருடல் தான். அது மரணங்கிறத மறந்துட்டு வாழ்றோம், அது வேற விஷயம். அது வர்ற அன்னைக்கு வந்துட்டு போகுது, அதை பத்தி எதுக்கு இன்னைக்கு நினைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு ஆறுதல் அடைபவங்க சில பேர். இறைவன் வந்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறார். சாகா கல்வி. சாகா கல்வியில வந்து இதுவும் ஒரு பாடமாக அதோட சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நாம் எப்படி அழகாக நம்ம உயிரை பிரித்து கொள்வது, உடம்பை விட்டு இந்த உயிரை எப்படி பிரிச்சுக்கிறது அப்படிங்கிறது நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். ஏன்னா அதெல்லாம் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில வந்து அப்புறம் பயங்கிறதே இருக்காது. ரெண்டாவது, நாம் இந்த உலகத்தை விட்டு போறோம் அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய சகலவிதமான கௌரவம், மதிப்பு, அனுபவம் நம்ம அனுபவிக்கிறதை விட இதை விட ஒரு மேலான ஒரு உலகத்துக்கு நான் போகிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி நாம் இறக்கும்போது ஏற்பட வேண்டும். அப்படி இருந்தால் தான் நாம் வந்து ஒரு ஆன்மீகவாதி.
நமக்கு வரக்கூடாத ஒன்று நம்மளை வந்து நிற்கிதே, நாம் வந்து சந்திக்கக்கூடாத ஒன்று நமக்கு முன்னாடி வந்து சந்திக்கிறோமே அப்படிங்கிற ஒரு வேதனையும் கொந்தளிப்பும் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய ஆன்ம விசாரணை முற்று பெறவில்லை என்று பொருள். ஒரு மனிதனுடைய ஆன்ம விசாரணை எதுல போய் கடைசியில் நிற்கணும்னா மரணத்துல போய் நிற்கணும். அந்த மரணம் என்பது கிழிஞ்ச சட்டையை தூக்கி எறிவது போன்ற ஒரு தைரியம் ஊட்டுவனவாக இருக்கிற நூல் தான் உண்மையான நூல். மனிதன் வந்து எல்லாருமே வந்து முடிவை தேடி எல்லாரை நோக்கியும் ஒரு முடிவு என்பது நகர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லாரும் ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். அது மிகப்பெரிய சண்டாளனாக இருந்தாலும் சரி, அவர் மிகப்பெரிய யோகியாக இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் ரெண்டு பட்ட கருத்தே கிடையாது. ஆனால் இங்கு நீங்கள் வாழுகிற வாழ்க்கையை நீங்கள் சரியாக வாழ்ந்தீர்கள் என்றால் மரணத்துக்கு பிறகு இதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை மட்டும் ஒரு நம்பிக்கையாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்களா போதும். நாம் இந்த உலகத்தில் அனுபவிக்கிற அனைத்து விதமான பில்கேட்ஸ் மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருக்கணும்னு வைங்க, அவர் என்னெல்லாம் அனுபவிப்பாரோ இது எல்லாம் விட மேலான ஒரு அனுபவம் என்பது நமக்குள்ளே பயணம் பண்ணும்போது அது கிடைக்கிறது. ஆகவே வந்து நான் சிலதை வந்து அதை பற்றி மரணம் அப்படின்னு நினைச்சாலே அது வந்து நம்ம வேண்டாம் பேசுறதுக்கு விரும்பாத, அதை பற்றி காதலே கேட்பதற்கு விரும்பாத மக்களாக தான் நம்மில் பல பேர் இருக்காங்க. ஆகவே தான் வந்து ஆன்மீகம் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு போதனையை நமக்கு சொல்லிக் கொடுக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நாம் ஏற்கனவே பார்த்தது மட்டும்தான் நமக்கு அனுபவத்துக்கு வரணுமே தவிர இதுவரை பார்க்காதது ஒரு பெரிய துன்பம் நம்மளுக்கு வந்து வந்து சூழ்ந்துச்சு அப்படின்னா நாம் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் நிலை குலைந்து போய்விடுவார்கள். அதில் ஒன்றும் இரண்டு பட்ட கருத்து இல்லை. ஆகவே இந்த மரணம் சரைவிடல் அப்படின்னு திருமூலர் ஒரு இடத்துல சொல்லுவார். அந்த மரணம் சரைவிடல் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு நானும் பல தடவை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, துன்பம் இல்லாத மரணமாக நாம் மரணத்தை ஆக்கி கொள்ள வேண்டும். இப்ப நம்ம வந்து பணம் இல்லையேன்னு துன்பப்படுவோம், அல்லது நம்மளை வந்து அசிங்கப்படுத்தினாங்களேன்னு நினைச்சு துன்பப்படுவோம், கடனாளி ஆயிட்டோமே அப்படின்னு நினைச்சு துன்பப்படுவோம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் விட பல மடங்கு கூடுதலான சந்தோஷம் நமக்கு தலைக்கு மேலே இருக்கிற அந்த யூனிவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இதில் அந்த வான் ரகசியம் என்பது நமக்குள்ளே எப்பொழுது கைவரப் பெறுகிறோமோ அப்பதான் நாம் கொடுத்து வைத்த ஒட்ட ஒரு பிறவி.
வினை போகமே ஒரு தேகம் கண்டாய்ங்கிறத மாதிரி வினை போகமே வாழ்நாள் முழுக்க நம்மளை நடத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா, நாம் இதை வந்து மரண அனுபவம் என்பது மனிதன் ஒரே ஒரு தடவை மட்டுமே சந்திக்கிறான் என்ற நிலை மாறி ஞானிகள் மரணம் அடைவதை பல நாட்கள் பல மாதங்கள் அதை வந்து அந்த ஸ்க்ரீனில் அவங்களுக்கு தெரிஞ்சு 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 அதை பற்றி ஒரு பயங்கிறது அறவே இல்லாமல் போயிடும். நீங்கள் ஆன்மீகம் அப்படிங்கிறது கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நம்ம வாழ்க்கை முறையை நம்ம எப்படி அமைச்சுக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதை விட பெருசு என்னன்னா, மரணத்தின் போது நாம் கொடுக்கின்ற விலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அது உண்டாக்கும். ஆகவே மரணம் மதிப்புடையதாக, மரணம் என்பது ஒரு பக்குவத்தை வெளிப்படுவதனாக அது அமைந்தால் அவர்கள் உள்ளபடியே கொடுத்து வைத்தவர்கள்தான். ஆகவே இந்த மரண அனுபவம் என்பது மனிதன் தெரிந்து கடவுளை பார்க்குறோமா இல்லையா, கடவுள் காட்சி கொடுக்குறாரா குடிக்காம இருக்கிறாரா, ஆனால் நமக்கு வரப்போகிற மரண அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று கனவின் மூலமாகவோ அல்லது அது நிதர்சனமாகவே நம்மளுடைய நாடியிலே அது தெரிந்து வைத்திருப்பது, தெரிந்து கொள்வதும் ஆன்மீகத்தினுடைய முழுமை பெற்ற நிலை. அவர் வாழ்க்கையில் என்ன வேணாலும் நல்லதை அனுபவிக்கிட்டு இருங்க, என்ன வேணாலும் நல்லதை அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் மரணம் எப்படிப்பட்டதுன்னு அவருக்கு தெரியலைன்னா மரணத்துக்கு முன்பாக அவங்கெல்லாம் ஒரு கோழை, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆகவே மரணம் என்பதும் நம்மளை பக்குவப்படுத்துவதற்காக உண்டதே தவிர அதோடு நாம் நம்முடைய அத்தியாயத்தை குழி தோண்டி புதைப்பதற்காக அந்த மரணம் வருவதில்லை என்ற உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் மரணத்தை துன்பத்தை கண்டு சலிக்கவே மாட்டீங்க. வாழ்க்கையில் பிரச்சனையை கண்டு நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லைன்னு பாரதி சொல்லுவான். அந்த மாதிரி இருக்கணும் நம்ம வந்து என்ற நிலையோடு உங்களுடைய கேள்வி பதிலை நீங்கள் கேட்கலாம். நாளைக்கு மீண்டும் அதை பற்றிய தொடர்புகளை சிந்திக்கிறேன் தொடர்ந்து.